இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று ஆண்டின் பொது காலம் நான்காவது ஞாயிறை நாம் கொண்டாடுகிறோம். இன்றைய வாசகங்கள் எல்லாமே மூன்று வாசகங்களும் ஆண்டவருடைய குரலுக்கு செவி சாய்க்க வேண்டும் என்ற ஒரு சிந்தனையை கொடுத்தாலும், நான் எடுத்துக்கொண்ட சிந்தனை அதிகாரம். அதிகாரம் என்கிற ஒரு சிந்தனையானது முதல் வாசகம் இரண்டாவது வாசகத்தில் வரக்கூடிய மைய சிந்தனையாய் இருக்கிறது. இன்றைக்கு எல்லோருக்குமே ஏதோ ஒரு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. திருமண வாழ்க்கையில் இணைந்திருக்கிற நீங்கள் உங்களுடைய குடும்பத்தின் அதிகாரத்தை பெற்றிருக்கிறீர்கள். ஒரு குடும்ப தலைவன் என்கின்ற அதிகாரம், ஒரு குடும்ப தலைவி என்கின்ற அதிகாரம். நாம் வேலை செய்யக்கூடிய இடத்திலே சில அதிகாரங்கள், பொறுப்புகள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. உலகத்தினுடைய எல்லா இடங்களிலும் இந்த அதிகாரம் என்பது இருந்து கொண்டு இருக்கிறது. ஒரு காலத்தில் மன்னனுடைய அதிகாரம் நாட்டை ஆட்சி செய்து வந்தது, மன்னர் ஆட்சி. ஆனால் அந்த அதிகாரம் தீமையின் வழியிலே செல்லவே ஜனநாயகம் என்கின்ற ஒன்று வந்தது. இன்றைக்கு நாம் ஜனநாயக நாட்டிலே இருக்கிறோம். ஜனநாயக நாட்டில் இருந்தாலும் மக்கள் தங்களுடைய அதிகாரிகளை, தங்களுடைய ஆட்சியாளர்களை ஏற்படுத்தினாலும் அவர்களுக்கும் அதிகாரம் கொடுக்கப்படுகிறது. ஜனநாயக நாடு என்பதனால் அதிகாரம் இல்லை, யாருக்கும் அதிகாரம் இல்லை என்று சொல்ல முடியாது. பிரசிடென்ட் இருக்கிறார், பிரதம மந்திரி இருக்கிறார்கள், அதன் கீழாக அமைச்சர்கள் இருக்கிறார்கள், ஒவ்வொரு மாநிலத்துக்கும் முதல்வர் இருக்கிறார், அவருக்கு கீழாக அமைச்சர்கள் இருக்கிறார்கள், அதிகாரிகள் இருக்கிறார்கள். இவர்கள் எல்லாருக்கும் அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆக இந்த உலகமே ஒரு அதிகாரத்தின் கீழ் அதிகாரம் கொண்டவர்களால் ஆட்சி செய்யப்படக்கூடிய நிலையில் இருக்கு. குடும்பம் தொடங்கி நாடுகள், உலக நாடுகள் வரையிலும் இந்த அதிகாரம் என்கின்ற இந்த ஒரு பண்பு, இந்த ஒரு காரியம் நடந்து கொண்டிருக்கிறது. பிரியமான, இந்த அதிகாரம் எப்போது தீய வழியில் செல்கிறதோ அப்போது போராட்டங்கள் வெடிக்கின்றன. அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துகிற போது அதிகார திமிர், அதிகார துஷ்பிரயோகம், அதிகார தீவிரவாதம் என்றெல்லாம் போகிற போது மக்கள் போராட்டங்களை எடுப்பதை பார்க்கிறோம். அப்போ அந்த அதிகாரம் என்பது தீமை அல்ல, அதிகாரத்தை பயன்படுத்துகிற விதத்திலே தான் தீமை இருக்கிறது. அதிகாரம் என்பது நல்லது. ஒரு சமூகம் நல்வழியில் நடக்க வேண்டும் என்றால் அங்கே சில பேருக்கு அதிகாரம் கொடுக்க வேண்டும். தவறு செய்தால் அவர்களை தண்டிக்கக்கூடிய அதிகாரம் இருக்க வேண்டும். யாருக்குமே அதிகாரம் இல்லை இந்த உலகத்தில், யாருக்குமே அதிகாரம் இல்லை என வைத்துக் கொள்வோம். யாரையும் யாரையும் கேட்க முடியாது, யாரையும் யாரையும் தண்டிக்க முடியாது. ஒரு அதிகாரம் இல்லாத ஒரு சமூகம் எப்படி இருக்கும்? அது ஊனமாகத்தான் இருக்கும், அது கேடுற்றதாக இருக்கும். அப்போ அதிகாரம் என்பது ஒரு சமூகத்தை நல்வழியில் நடத்துவதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிற பொறுப்பு. இன்றைக்கு நற்செய்தியிலே இரு விதமான மனிதர்களை நாம் பார்க்கிறோம். தொழுகை கூடத்தில் ஆண்டவர் இயேசு இறை வார்த்தைகளை போதித்துக் கொண்டிருக்கிறார். இரு விதமான காரியங்கள் அங்கே நடக்கிறது. இயேசு அதிகாரத்தோடு போதிக்கிறார், வாசித்தோம், அதிகாரத்தோடு போதிக்கிறார். அங்கே பேய் பிடித்திருந்த ஒரு மனிதனை அதட்டினார். யாருக்கு அந்த அதிகாரம் இருக்கு? யார் அதட்ட முடியும்? அதிகாரம் உள்ளவருக்கு தான் ஒருவரை அதட்ட முடியும். உங்கள் பையன் உங்களை அதட்ட முடியாது. அது நடக்குது, அது வேற விஷயம். ஆனால் நடக்கக்கூடாது இல்லையா? நீங்கள் உங்கள் பிள்ளைகளை அதட்ட வேண்டும், நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளை கண்டிக்க வேண்டும். ஆக உங்களுக்கு அதிகாரம் இருக்குது, உங்களுடைய பிள்ளைகளை அதட்டக்கூடிய அதிகாரம் உங்களுக்கு இருக்கிறது. ஆக இயேசு அதட்டுகிறார் என்றால் இயேசுவுக்கு அதிகாரம் இருக்கிறது. மீண்டும் நாம் பார்க்கிறோம், அவர் பேயை ஓட்டிய உடனே என்னே இது அதிகாரம் கொண்ட போதனை என்று சொல்லுகிறார். பேய்களை ஓட்டுகிறார். இது இயேசுனுடைய அதிகாரம். இங்கே தொழுகை கூடத்தில் இருக்கக்கூடிய இன்னொருவருக்கு அதிகாரம் இருக்கு. அது யார் என்றால் பேய் பிடித்தவன், சாத்தான், தீய ஆவி. தீய ஆவி இன்னொரு மனிதருக்குள்ளே சென்று அவனை அதிகாரம் படைத்து அவனுக்கு தன்னுடைய அதிகாரத்திலே அவனை வைத்திருக்கு. பேய் பிடித்தவன் யாருடைய கண்ட்ரோலில் இருந்தான்? பேய் பிடித்தவன் யாருடைய கண்ட்ரோலில் இருந்தான்? பேயினுடைய கண்ட்ரோலில் இருந்தான், தீ ஆவியினுடைய கண்ட்ரோலில் இருந்தான். அப்போ அந்த பேய் பிடித்தவன் மேல் தீ ஆவி இருப்பதனால் தீ ஆவி அவனை கட்டுப்படுத்தியது, அவனை தன்னுடைய ஆதிக்கத்தின் கீழ் வைத்திருந்தது. தீ ஆவி அவன் மீது அதிகாரம் செலுத்தியது. அப்ப ரெண்டு பேர், இயேசு அதிகாரம் வைத்திருந்தார், தீ ஆவியும் ஒருவன் மீது அதிகாரம் செலுத்தியது. அப்ப இந்த ரெண்டு பேர் இன்றைய நற்செய்தி வாசகம் அல்லது இன்றைய முதல் வாசகம் கூட இந்த அதிகாரம் என்பதை சிந்திக்க நம்மை அழைக்கிறது. இன்றைக்கு முதலில் வாசகங்களில் வரக்கூடிய அதிகாரங்கள் என்ன? முதல் வாசகத்தை எடுத்துக்கொள்வோம். முதல் வாசகம் இணைச்சட்ட நூல் 18ஆம் அதிகாரம் 15 முதல் 20 வார்த்தைகள் அடங்கிய பகுதியை வாசித்தோம். இதில் மோயிசன் இறக்கக்கூடிய தருவாயிலே அவருக்கு பின்பாக மக்களை வழிநடத்துவதற்குண்டான இறைவாக்கினர் யார்? இறைவாக்கினர் இல்லாமல் போய்விடக்கூடாது என்று ஆண்டவரிடம் கேட்கிற போது ஆண்டவர் சொல்கிறார், நீ இருக்கக்கூடிய உன் மக்கள் மத்தியில் இருந்து நான் ஒரு இறைவாக்கினரை நான் ஏற்படுத்துவேன். அப்ப இறைவாக்கினர் தானாக வந்துட முடியாது. இறைவாக்கினர் என்கிற பொறுப்பை, அந்த அதிகாரத்தை யார் கொடுக்கணும்? கடவுள் கொடுக்க வேண்டும். ஆக ஒவ்வொரு வார்த்தையும் நாம் படிப்போம். உன்னை போல ஒரு இறைவாக்கினரை அவர்களுடைய சகோதரர்களிலிருந்து நான் ஏற்படுத்துவேன். ஆண்டவர் சொல்றார், நான் தான் ஏற்படுத்துவேன், எனக்கு தான் அந்த அதிகாரம் இருக்குது. அவரவர் இறைவாக்கினராக வந்துட முடியாது, நான் ஃபாதராக வந்துட முடியாது, எனக்கு அது கொடுக்கப்பட வேண்டும். ஆக கடவுள் அந்த அதிகாரத்தை மனிதருக்கு கொடுக்கிறார். இறைவாக்கினர் என்கிற அதிகாரத்தை மனிதருக்கு கொடுத்தார். ரெண்டாவது, என்னுடைய வார்த்தைகளை அவன் வாயில் வைப்பேன். அவன் தானே பேச முடியாது, அவனாக பேச முடியாது. என்னுடைய வார்த்தைகளை தான் அவன் பேச வேண்டும். இப்போ நான் இருக்கிறேன், என்னுடைய சிஷ்யன் இருக்கிறேன் வைத்துக் கொள்வோம். இப்போ நான் சொல்றது தான் அவன் சொல்லணும் என்றால் இங்கு யார் அதிகாரம் படைத்தவர்? நான் தான். நான் சொல்வதைத்தான் அவன் சொல்ல வேண்டும் என்றால் அவனுக்கு அதிகாரம் இல்லை, எனக்குத்தான் அதிகாரம் இருக்கு. அப்ப ஆண்டவர் சொல்கிறார், இறைவாக்கினுடைய வாயிலே என் வார்த்தைகளை வைப்பேன், அதைத்தான் அவன் பேச வேணும். அப்ப யாருக்கு அதிகாரம் இருக்கு? இறைவாக்கினருக்கா கடவுளுக்கா? கடவுளுக்கு. மூன்றாவதாக, நான் கட்டளையிடுவதை அவன் அவர்களுக்கு சொல்லுவான். நான்காவதாக, எனது வார்த்தைகளுக்கு செவி கொடாதவனை நான் வேர் அறுப்பேன். அவனை ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுவேன். ஒரு மரத்தினுடைய செடியினுடைய வேரை எடுத்துட்டீங்கன்னா அது முடிஞ்சு, அந்த செடியினுடைய வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. அவனுடைய வேர் அறுப்பேன். அவனுடைய வாழ்க்கையினுடைய அவனுடைய உயிருக்கு அடித்தளமாக இருக்கக்கூடிய அத்தனையும் எடுத்து விடுவேன். அப்போ நான் சொல்கிறது அவன் செய்யணும், நான் சொல்கிறது தான் அவன் பேசணும், நான் கட்டளையிடுவதை அவன் பேச வேண்டும். அடுத்ததாக, நான் அவனுக்கு கட்டளையிடாதவற்றை பேசினால் அவன் சாவான். நான் சொல்றதை அவன் பேசாம அவன் பாட்டுக்கு வேற ஏதோ பேசினான் என்றால் அவன் சாவான். பிரியமானவர்களே, இந்த வாசகம், இந்த வார்த்தைகள் எல்லாம் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன? இறைவாக்கினர் மீது யாருக்கு அதிகாரம் உண்டு? கடவுளுக்கு அதிகாரம் உண்டு. இறைவாக்கை ஏற்படுத்துவதும் கடவுள்தான். இறைவாக்கினர் என்ன பேச வேண்டும் என்று முடிவெடுப்பதும் கடவுள்தான். அவன் பேச வேண்டிய வார்த்தையை கொடுப்பதும் கடவுள்தான். அப்படி அவன் பேசாத போது அவனை தண்டிப்பதும் கடவுளாக இருக்கிறார். ஆக முதல் வாசகம் நமக்கு சொல்கிற செய்தி, கடவுள் அதிகாரம் கொண்டவராக இருக்கிறார். அந்த அதிகாரத்தை யாருக்கு கொடுக்கிறார்? இறைவாக்கினருக்கு கொடுக்கிறார். இது முதல் வாசகம் நமக்கு சொல்கிற செய்தி, கடவுள் அதிகாரம் படைத்தவர். ரெண்டாவது, நாம் நற்செய்தி வாசத்துக்கு வருவோம். ஏற்கனவே நற்செய்தி வாசத்தை நான் விளக்கி இருக்கிறேன். மீண்டுமாக அங்கே வரக்கூடிய வார்த்தைகள் இயேசுவினுடைய அதிகாரத்தை நமக்கு சொல்லுகிறது. இயேசு மறைநூல் அறிஞரை போலன்றி அதிகாரத்தோடு பேசினார். அங்கே வார்த்தைகள் இருக்கு. இயேசு மறைநூல் அறிஞரை போலன்றி அவர் அதிகாரத்தோடு பேசினார். ரெண்டாவது, பேய் பிடித்தவனை நோக்கி, பைபிள்லாம் அதுக்கு இல்லை, மூடி வச்சுட்டு, பேய் பிடித்தவனை நோக்கி, நீங்கள் அதான் பண்ணிட்டு இருக்கிறீங்க இப்போ. பேய் பிடித்தவனை நோக்கி ஆண்டவர் என்ன சொல்றாரு? வாயை மூடு. இப்போ அதான் நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறீங்க. எப்போனாலும் இது வரைக்கும் வாயை மூடிட்டு தான் இருந்தீங்க. பேய் பிடித்தவனை நோக்கி, பேய் பிடித்தவனை நோக்கி நான் பாட்டுன்னு சொல்லிக்க, நீ பாட்டு வாயை மூடிட்டே இருக்கிறீங்க. ஆண்டவர் சொல்கிறார், பேய் பிடித்தவனை நோக்கி வாயை மூடு, இவரை விட்டு வெளியே போ. யாரால சொல்ல முடியும்? அதிகாரம் மிக்கவர் தான் சொல்ல, வாயை மூடு அவர் தான் சொல்ல முடியும். உங்கள் பிள்ளைகளை பார்த்து வாயை மூடு உங்களால் தான் சொல்ல முடியும். உங்களுக்கு அதிகாரம் இருக்கு. ஆக ஆண்டவர் வாயை மூடு என்று பேயை கட்டுப்படுத்துகிறார். ஏனென்றால் அதிகாரம் படைத்தவராக வெளியே போரை விட்டு வெளியே போய் என்று ஆணையிடுகிறார், கட்டளையிடுகிறார். இயேசுனுடைய அதிகாரம் அங்கே வெளிப்படுகிறது. இதை பார்த்த மக்கள் திகைப்புற்று, இது என்ன, இது அதிகாரம் கொண்ட புதிய போதனையாய் இருக்கிறது என்று சொன்னார்கள். ஆக அதிகாரம் கொண்ட புதிய போதனை மக்களும் சொல்றாங்க. தீய ஆவிகளும் இவருடைய கட்டளைகள் கீழ்ப்படுகின்றன என்று மக்கள் பேசிக்கொண்டார்கள். அப்ப அந்த நற்செய்தி வாசகம் நம்ம என்ன சொல்லுது? ஆண்டவர் இயேசுவுக்கு அதிகாரம் இருந்தது. அந்த பேயை அதட்டக்கூடிய, அந்த பேயை ஓட்டக்கூடிய, அந்த பேயினுடைய வாயை மூடி என்று சொல்லக்கூடிய அதிகாரம் இயேசுக்கு இருந்தது. அப்படி என்றால் இந்த நற்செய்தி வாசகம் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன? இயேசுவுக்கு அதிகாரம் இருக்கு. ஆக முதல் வாசகம் ஆண்டவருடைய அதிகாரத்தை பற்றி பேசியது. நற்செய்தி வாசகம் இயேசுனுடைய அதிகாரத்தை பற்றி பேசுகிறது. பிரியமானவர்களே, இந்த அதிகாரம் என்கிற இந்த சிந்தனையை இன்று நம்முடைய வாழ்க்கைக்கு நாம் எப்படி எடுத்துக்கொள்கிறோம்? நான் ஏற்கனவே சொன்னது போல எல்லாரும் ஏதோ ஒரு அதிகாரத்திலே நாம் இருக்கிறோம். நான் இங்கே குருவானவர் என்கிற பொறுப்பில் இருந்து ஒரு அதிகாரம் என்னிடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இங்கே பூசை வைக்க அதிகாரம் எனக்கு இருக்கிறது. மக்களை வழிநடத்த வேண்டிய அதிகாரம் இருக்கிறது. அதுபோல் ஒரு குடும்ப தலைவன் உங்களுடைய பிள்ளைகளை வளர்க்க வேண்டிய, உங்கள் பிள்ளைகளுக்காக நீங்கள் வழிகாட்ட வேண்டிய, நல்வழிப்படுத்த வேண்டிய அதிகாரம் உங்களுக்கு இருக்கு. ஒரு ஆஃபீஸர், நீங்கள் ஒரு வேலை செய்ய பணிக்கூடிய இடத்துல நீங்கள் ஒரு அதிகாரியாக இருக்கிறீர்கள் என்றால் அந்த உங்களிடம் இருக்கக்கூடிய பணியாளர்களை வழிநடத்தக்கூடிய அதிகாரம் உங்களிடம் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ எல்லோருமே ஏதோ ஒரு அதிகாரத்திலே நாம் இருக்கிறோம். இப்போ இந்த அதிகாரத்தை நாம் பயன்படுத்துகிற போது நம்முடைய மனதிலே பதிய வைக்க வேண்டிய 4 காரியங்கள். உங்களுக்கு அதிகாரம் இருக்குது, you are very powerful, நீங்கள் வெரி பிக் பொசிஷனில் இருக்கிறீங்க என்றால் அந்த அதிகாரத்தை பயன்படுத்துகிற போது நமக்கு 4 விஷயங்கள் மனதில் இருக்க வேண்டும். அதைத்தான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதல் விஷயம், அதிகாரம் என்பது ஆணவத்தில் வெளிப்படுவது அல்ல. அதிகாரத்தை ஆணவத்தோடு வெளிப்படுத்துவது அல்ல, மாறாக இது பரிவோடு வெளிப்படுத்துவது அல்லது இரக்கத்தோடு வெளிப்படுத்துவது. பல சமயத்தில் அதிகாரம் என்பது ஆணவத்தின் வெளிப்பாடாக வருகிறது. என்கிட்ட அதிகாரம் இருக்க என்னை யாரும் எதுவும் பண்ண முடியாது, என்னிடம் அதிகாரம் இருக்க யாரும் எதுவும் செய்ய முடியாது. பிரியமானவர்களே, பணிவு இல்லாத அதிகாரம் அல்லது பரிவு இல்லாத அதிகாரம் அல்லது கரிசனை இல்லாத அதிகாரம் அல்லது கருணை இல்லாத அதிகாரம், ஒரு இரக்கம் இல்லாத அதிகாரம் என்ன ஆகும்? ஒருவர் அதிகாரத்தில் இருக்கிறார், ஆனால் கரிசனை இல்லை, அவரிடம் பரிவு இல்லை, அவருடைய இரக்கம் இல்லை, அவரிடம் அன்பு இல்லை என்றால் அந்த அதிகாரம் எப்படிப்பட்டதாக இருக்கும்? அந்த அதிகாரம் மக்களை அடிமைப்படுத்துவதாக இருக்கும். மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளாத அதிகாரம் அது அடிமைப்படுத்தும் அதிகாரம். அதைத்தான் யார் செய்தது? விவிலியத்தின் நற்செய்தியில் யார் செஞ்சது? தீய ஆவி செய்தது. அவனை அடிமைப்படுத்தியது. அவனை தன்னுடைய கண்ட்ரோலை வச்சுக்கிட்டாங்க, தன்னுடைய கண்ட்ரோல் இருக்கும்படியாக செய்தது. இது பேயின் அதிகாரம், தீய ஆவின் அதிகாரம். ஆனால் இயேசுனுடைய அதிகாரம் எப்படி இருந்தது? பேய் பிடித்த ஒருவன் தொழுகை கூடத்தில் இருக்கிறான், அவன் துன்பப்படுவதை பார்க்கிறான், அவனுக்குள்ளே இருக்கக்கூடிய பேய் அவனை அதட்டுகிறது, அவனை துன்பப்படுத்துகிறது. இயேசு கண்டு கொள்ளாமல் கண்ணை மூடிக்கொண்டு இருக்கவில்லை, மாறாக அவன் மீது இரக்கப்பட்டது, அவன் மீது பரிவு கொண்டது. எனவே அவனை இயேசு குணப்படுத்துகிறார். இது முதல் செய்தி. அதிகாரம் கொண்டவர்கள் அடுத்தவர் மீது இரக்கப்பட வேண்டும். அதிகாரம் உள்ளவர்கள் அடுத்தவர் மீது பரிவு கொள்ள வேண்டும். அதிகாரம் உள்ளவர்கள் அடுத்தவர் மீது கருணை காட்ட வேண்டும், கரிசனை காட்ட வேண்டும். மாறாக ஆணவத்தோடு நடக்கிற போது நாம் அவர்களை அடக்குகிறோம், அவருடைய வாழ்வை கெடுக்கிறோம், அவர்களை நாம் அடிமைப்படுத்துகிறோம். இது முதல் செய்தி. நாம் யோசிக்க வேண்டும், என்னுடைய அதிகாரம் இயேசுவின் வழியில் இருக்கிறதா, தீய ஆவின் வழியில் இருக்கிறதா? முதல் செய்தி. இரண்டாவதாக நாம் பார்ப்பது, அதிகாரம் என்பது அடுத்தவரை அடக்குவேன், எதிர்த்து கேட்பேன் என்பதில் அல்ல, மாறாக கீழ்ப்படிதலில் இருக்கிறது. அதிகாரம் இருக்கிறவர்கள் நான் யாருக்கும் கீழ்ப்படிய மாட்டேன் அல்ல. அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் யாருடைய பேச்சு நான் கேட்க மாட்டேன் என்பது அல்ல. ஆண்டவர் இயேசு பிலிப்பிய திருமுகம் 2ஆம் அதிகாரம் 6-7 இறைவார்த்தை. பிலிப்பிய திருமுகம் 2ஆம் அதிகாரம் 6-7 இறைவார்த்தை.
கடவுள் வடிவில் விளங்கிய அவர்
இயேசு பற்றி சொல்றாங்க. கடவுள் வடிவில் விளங்கிய இயேசு
கடவுளுக்கு இணையாயிருக்கும் நிலையை
கடவுளுக்கு இணையாயிருக்கும் நிலையை வலிந்து
பற்றிக் கொண்டிருக்க வேண்டிய ஒன்றாக
பற்றி கொண்டிருக்க வேண்டிய ஒன்றாக அவர் கருதவில்லை. ஆனால் தம்மையே வெறுமையாக்கி
தம்மையே வெறுமையாக்கி அடிமையின் வடிவை ஏற்று
அடிமையின் வடிவை ஏற்று மனிதருக்கு ஒப்பானார்.
மனிதருக்கு ஒப்பானார். மானிடர் உருவில் தோன்றி
தொடர்ந்து படிச்சுவாங்க.
மானிடர் உருவில் தோன்றி சாவை ஏற்கும் அளவுக்கு, அதுவும் சிலுவை சாவையே ஏற்கும் அளவுக்கு கீழ்ப்படிந்து.
சிலுவை சாவை ஏற்கும் அளவுக்கு கீழ்ப்படிந்து இயேசு கீழ்ப்படிந்தார். இயேசு கீழ்ப்படிந்தார், தன்னுடைய தந்தைக்கு கீழ்ப்படிந்தார். ஆனால் அவருக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரம், அவர் கடவுளுடைய மகன். கடவுளுடைய மகனே கீழ்ப்படிய கற்றுக்கொண்டார். கடவுளுடைய மகனை கீழ்ப்படிந்தார். எனக்கு அதிகாரம் இருக்கு, நான் எவனுக்கும் கீழ்ப்படிய மாட்டேன். எனக்கு அதிகாரம் இருக்கு, நான் எதையும் எதிர்த்து கேட்பேன். எனக்கு அதிகாரம் இருக்கு, நான் யார் பேச்சையும் கேட்க மாட்டேன் அல்ல. அதிகாரத்தினுடைய பண்பு எதிர்த்து கேட்பதல்ல, மாறாக கீழ்ப்படிதல். கீழ்ப்படியணும். இப்போ யோசித்து பார்ப்போம். ஒரு அதிகாரி ஒரு அலுவலகத்தில் இருக்கிறார். எந்த அதிகாரிக்கும் இன்னொரு அதிகாரி இருப்பார். எந்த அதிகாரிக்கும் இன்னொரு அதிகாரி, மேல் அதிகாரி இருப்பார். அதிகாரி இல்லாத ஒருவர் யாரு? யாரும் கிடையாது. ஏனென்றால் அந்த அதிகாரிக்கும் கூட சட்டங்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். எதுக்கு நீ கீழ்ப்படியணும்? எடுத்துக்காட்ட பிரசிடென்ட், அவருக்கு அதிகாரி கிடையாது, ஆனால் சட்டம் இருக்கிறது, அதன்படி தான் அவர் நடக்க வேண்டும். அதன்படி நடக்காமல் போக முடியாது. பிரதம மந்திரி, அவருக்கு அதிகாரி கிடையாது, ஆனால் சட்டம் இருக்கிறது, இந்த சட்டத்தின்படி தான் அவர் நடந்து கொள்ள வேண்டும். அதுதான் அதிகாரி, அதுதான் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற கீழ்ப்படிய வேண்டிய அதிகாரம். அப்ப எல்லோருக்கும் அதிகாரம் இருக்கிறது. ஆனால் ஒருவர் ஒரு அலுவலகத்தில் ஒருவர் அதிகாரத்தோடு இருக்கிறார், அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு, ஒரு 10 பேர் வேலை செய்கிறார்கள். அவர் தன்னுடைய சுப்பீரியருக்கு, தன்னுடைய மேல் அதிகாரிக்கு கீழ்ப்படியவில்லை என்றால் அந்த அலுவலகம் என்ன ஆகும்? அது நமக்கு புரியாது. குடும்பத்துக்கு வருவோம். குடும்பத்தில் தலைவர் இருக்கிறார், தலைவி இருக்கிறார்கள், பிள்ளைகள் இருக்கிறார்கள். கணவன், நான் யாருக்கும் கீழ்ப்படிய மாட்டேன், யார் பேச்சையும் கேட்க மாட்டேன், என்ன சொன்னாலும் நான் சொன்னது சொன்னதுதான், நான் எப்படி இருப்பேன் அப்படி தான் இருக்கிறேன், அந்த குடும்பம் என்ன ஆகும்? அப்போ கீழ்ப்படிதல் என்பது அதிகாரத்தில் பொதிந்துள்ள ஒன்று. கீழ்ப்படிதல் இல்லாத அதிகாரம் ஆபத்து. கீழ்ப்படிதல் இல்லாத அதிகாரம் அது சேதத்தை விளைவிக்கும், அது கெடுதலை விளைவிக்கும். அது குடும்பமானாலும் சரி, நிறுவனம் ஆனாலும் சரி. ஆக அதிகாரம் என்பவர்கள், அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் கீழ்ப்படிதலையும் கற்றுக்கொள்ள வேணும். பல சமயத்தில் இதுதான் பெரிய பிரச்சனை. நான் அதிகாரத்தில் இருக்க யாருக்கும் கீழ்ப்படிய மாட்டேன், இது ஆபத்தை ஏற்படுத்தும். மூன்றாவது அதிகாரம். அதிகாரத்தில் இருக்க வேண்டியது என்ன? அதிகாரம் என்பது நன்மை செய்வதற்காக பயன்படுத்தப்பட வேண்டும். நன்மை செய்வதற்காக பயன்படுத்த வேண்டும். இதுதான் இன்றைக்கு நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதிகாரம் கொடுக்கப்பட்டவர்கள், ஆட்சி கொடுக்கப்பட்டவர்கள் இதை செய்யாத போதுதான் மக்கள் கோபப்படுகிறார்கள். உங்களுக்கு அதிகாரத்தை கொடுத்தோம், ஆட்சியை கொடுத்தோம், ஆனால் நீங்கள் நல்லது செய்யலை, அதனால் மக்களுக்கு கோபம் வரும். ஒருவேளை எல்லா அதிகாரிகளும் எல்லா அதிகாரம் படைத்தவர்களும் நன்மை செய்தால் மக்களுக்கு கோபம் வராது. அப்போ அதிகாரம் கொடுக்கப்படுவது, what is the purpose? எந்த நோக்கத்துக்காக அதிகாரம் கொடுக்கப்படுகிறது? நன்மை செய்வதற்காக. பிரியமானவர்களே, இங்கே ஆண்டவர் நன்மை செய்தார், பேய் பிடித்தவனை குணமாக்கினார், நன்மையை மட்டும் விரும்பினார். ஆனால் பேய் பிடித்த தீ ஆவி பேய் பிடித்தவனை துன்புறுத்தியது. நிறைய இடங்களை நாம் பார்க்கிறோம், பேய் பிடித்தவர்கள் தங்களையே காயப்படுத்தி கொண்டார்கள், அவர் சங்கிகளால் கட்டி போட்டாங்க. இன்னொரு இடத்துல பார்க்கிறோம், பேய் பிடித்தவனை சங்கியால் கட்டி போட்டாங்க. பேய் பிடித்தவர்கள் அங்கே ஊருக்கு வெளியே அவர்கள் இருந்தார்கள். அவர்கள் இரவெல்லாம் கத்தி கொண்டிருந்தார்கள், தங்களை காயப்படுத்திக்கிட்டாங்க. தீயாவி அவர்களை காயப்படுத்தியது. ஆனால் இங்கே இயேசு நன்மையை செய்தார். நம்முடைய அதிகாரம் கெடுதலை செய்வதற்கு அல்ல, நம்முடைய அதிகாரம் கெட்டதை நினைப்பதற்கு அல்ல, நம்முடைய அதிகாரம் நன்மை செய்பவர்களை தடுப்பதற்கு அல்ல, நம்முடைய அதிகாரம் நல்லவற்றை தடுப்பதற்கு அல்ல. நம்முடைய அதிகாரம் நன்மை செய்வதற்கும் நல்லவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பதற்கு தான் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்க அதிகாரம். ஆக இயேசு அதை சொல்லுகிறார். இறுதியாக பிரியமானவர்களே, அதிகாரம் என்பது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற கொடை. It is a gift. இது கடவுளால் கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் குடும்ப தலைவன், இது நீங்களாக உங்களுக்கு வாங்கின ஒரு விஷயம் அல்ல, நீங்களாக பெற்றுக்கொள்ள விஷயம் அல்ல. நீங்கள் கணவனாக மனைவியாக மாறியிருப்பீர்கள். ஆனால் ஒரு குடும்பத்தினுடைய தலைவன், ஒரு தந்தை, ஒரு தாய் என்கிற கிருபை, இந்த ஆசீர்வாதம் யார் கொடுத்தது? கடவுள் கொடுத்தது. நீங்கள் ஒரு தாய் என்கின்ற தலைவி என்கின்ற பொறுப்பு யார் கொடுத்தது? கடவுள் கொடுத்தது. இந்த அதிகாரம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பொறுப்பு, குருத்துவம் நானாக பெற்றுக்கொண்டது அல்ல, நானாக சம்பாதிச்சது அல்ல, என் திறமையால் வந்தது அல்ல. இது கடவுளுடைய கொடை, கடவுளுடைய கிருபை. ஆக ஒவ்வொரு நிலையிலும் நீங்கள் அலுவலகத்தில் ஒரு பெரிய மேனேஜராக இருக்கிறீங்க, கடவுளுடைய கிருபை புரிஞ்சுக்கிங்க. இது உங்களுடைய படிப்பினாலும் உங்களுடைய திறமையினால் மட்டும் வந்ததல்ல. உங்களை விட படித்தவர்கள் இருக்கிறார்கள், உங்களை விட மேதாவிகள் இருக்கிறார்கள், உங்களை விட சிந்தனையாளர்கள் இருக்கிறார்கள், உங்களை விட நல்லா செய்யக்கூடியவர்கள் இந்த உலகத்தில் இருக்கிறார்கள். ஆனால் இந்த பொறுப்பு, இந்த பதவி உங்களுக்கு கிடைத்திருக்கு கடவுளுடைய கிருபை. அப்படி என்றால் உங்களுக்கு கொடுத்திருக்கிற அதிகாரம் கடவுளுடைய கிருபை என்பதை, பொறுப்பு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் அனைவருமே அதை புரிந்து கொள்ள வேண்டும். 4 காரியங்கள் சொல்லியிருக்கிறேன், ஞாபகம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். முதல் காரியம், பதவி என்பது ஆணவத்தில் வரக்கூடிய ஒன்றல்ல, அது பரிவிலும் இரக்கத்திலும் வர வேண்டிய ஒன்று, வெளிப்படுத்தப்பட வேண்டிய ஒன்று. ரெண்டாவது, கீழ்ப்படிதல் இருக்க வேண்டும். அதிகாரம் இருந்தாலும் நாம் அடுத்தவருக்கு கீழ்ப்படிய கற்றுக்கொள்ள வேண்டும். மூன்றாவது, அதிகாரம் நன்மை செய்வதற்கு தான் கொடுக்கப்பட்டிருக்க ஒழிய தீமை செய்வதற்கு அல்ல. நான்காவது, அதிகாரம் என்பது இறைவனுடைய கொடை. நம்மிடம் இருக்கக்கூடிய அதிகாரத்தை இயேசுவை போல பயன்படுத்துவோம். தீ ஆவி அடிமைப்படுத்திய தன்னுடைய அதிகாரத்தை அடுத்தவனை அடிமைப்படுத்தியது போல நாம் ஒருபோதும் யாரை அடிமைப்படுத்தாமல் இருப்போம்.